பார்வை ஒன்றில் காதல் கொண்டா எந்த நெஞ்செங்கும் நொன்பூகம்பம். பேரே இல்லா பூவை கண்டா எந்த வேறெங்கும் பேரானந்தம்.
தனியா நின்று என்ன யோசிச்சுட்டு இருக்கான்? நீ எப்ப வந்த? நான் வந்ததெல்லாம் இருக்கட்டும், தனியா நின்று என்ன யோசிச்சுட்டு இருக்க? ஒன்றும் இல்லை, சும்மாதான். சும்மாவா? சும்மா அப்படி எதுக்கு தனியா இருக்கணும்? தனியா இருக்கணும்னு தோணுச்சு. என்னாச்சு இவனுக்கு? பேச்செல்லாம் சரியில்லை. ஏதாவது. நிலா எப்படி இருக்கா? இப்போ பரவாயில்லையா? இப்போ கொஞ்சம் பரவாயில்ல. ஆஃபீஸ் வர வழியில் அவளை பிரபா வீட்டில் ட்ராப் பண்ணிட்டு தான் வரேன். ஆ தெரியும், நைட்டு பிரபா கால் பண்ணி எனக்கு லீவ் வேணும்னு கேட்டா. அப்போ சொன்னான் நிலா வீட்டுக்கு வரா, அதனால எனக்கு லீவ் வேணும்னு. இப்போ பிரபா கூட தான் இருக்கா. இப்போ எதுக்கு இவ்வளோ டல்லாக பேசுகிற? உனக்கு என்ன ஆச்சு? நான் ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டேன் கிரண். பா ஆரம்பிச்சிட்டியா? நேற்று தானே சொன்னேன், அதுவே யோசிச்சுட்டு இருப்பியா? இப்போ எதுக்கு தேவையில்லாமல் திரும்பவும் எடுக்கிற? நான் நேற்று சொன்னது வேற, இப்போ சொல்கிறது வேற. எனக்கு இப்போ தான் இதெல்லாம் புரியுது. நான் உண்மையாலுமே தப்பு பண்ணிட்டேன் கிரண். நீ என்னடா சொல்கிற? நேற்று சொன்னதுக்கும் இப்போ சொல்கிறதுக்கும் என்ன டிஃப்ரெண்ட்? காலையில் நான் நிலாவை ட்ராப் பண்ண வந்தப்போ என்ன நடந்துச்சு தெரியுமா? என்ன நடந்துச்சு
அர்ஜுன்,
சொல்லுமா.
நீங்கள் தப்பாக எடுத்துக்கலைன்னா நான் உங்கள்கிட்ட ஒன்று கேட்கவா?
நீ என்ன கேள்வி வேணா என்கிட்ட கேளு, அப்போதான் உன் மனசில் இருக்க குழப்பம் தீரும்.
அர்ஜுன், உங்களுக்கு நான் கேட்குறது விருப்பம் இல்லையா?
யார் அப்படி சொன்னா? நீ தாராளமாக கேளு. எனக்கு விருப்பம்லாம் நான் சொல்லவே இல்லையே. நான் இப்போவும் சொல்கிறேன், நீ என்கிட்ட ஏதோ கேட்கணும்னு நினைக்கிற. அது ரெண்டு நாளாக நீ அதை நினச்சி ஃபீல் பண்ணுறேன்னு என்னால் புரிஞ்சுக்க முடியுது. ஆனால் அது என்னன்னு தான் எனக்கு தெரியல. உனக்கு மனசில் என்ன இருந்தாலும் என்கிட்ட கேட்டு.
நீங்கள் சொல்கிறதெல்லாம் உண்மைதான் அர்ஜுன். எனக்கு இப்போ தான் உங்ககிட்ட கேள்வி கேட்கணும்னு தோணுது. ரெண்டு நாளாக நான் கேட்கலாமா கேட்க வேணாமான்னு ஒரு கொஷின்லேயே இருந்தேன். ஆனால் இப்போ கன்ஃபார்ம் சொல்கிறேன், உங்ககிட்ட நான் பேசணும். இல்லைன்னா என் மனசில் இருக்க குழப்பம் என்றைக்கும் தீராது.
அதுதாம்மா நானும் சொல்கிறேன், மனசில் எதையும் வச்சுக்காத. எதுவாக இருந்தாலும் என்கிட்ட சொல்லு.
அர்ஜுன், நீங்கள் எதையாவது என்கிட்ட மறைக்கிறீங்களா?
இல்லையேம்மா, நான் என்ன மறைக்கிறேன்? இது நாள் வரைக்கும் உன்கிட்ட நான் எதையுமே மறைச்சதில்லை பப்ளி. ஆனால் இந்த ஒரு விஷயம் மட்டும் உன்கிட்ட மறைக்கிற சூழ்நிலையில் நான் இருக்கேன். ஆனால் இதை நான் எப்பயுமே மறைக்க மாட்டேன். என்னைக்காவது ஒரு நாள் உன்கிட்ட இது எல்லாத்தையும் நான் சொல்லிடுவேன். ஆனால் அதுக்கான டைம் இன்னும் எனக்கு அமையல. I am sorry D, இந்த ஒரு விஷயம் உன்கிட்ட மறைச்சதுக்காக.
அப்படியா அர்ஜுன்? நீங்கள் இது வரைக்கும் என்கிட்ட எதையுமே மறைச்சதில்லை, அப்படி தானே?
ஆ ஆமாம்மா, உன்கிட்ட நான் எதையுமே மறைச்சது இல்லையே. இது வரைக்கும் என்ன நடந்தது, இதுக்கு முன்னாடி என்ன நடந்தது எல்லாத்தையும் சொல்லியிருக்கேன்ல.
ஆமாம் அர்ஜுன், இப்போ நடக்கிறதையும் சரி, இதுக்கு முன்னாடி நடந்ததும் சரி, நீங்கள் எல்லாமே என்கிட்ட சொல்லியிருக்கீங்க. ஆனால் உங்களுக்கு தேவையான விஷயத்த மட்டும்தான் என்கிட்ட சொல்லியிருக்கீங்க. மற்றதெல்லாம் மறைச்சிட்டீங்கல்ல?
நிலா, நீ என்ன சொல்கிற?
உங்களுடைய பாஸ்ட்டை பற்றி என்கிட்ட எல்லாமே சொல்லியிருக்கீங்களா அர்ஜுன்?
ஆ, உன்கிட்ட தான் சொன்னனேம்மா, அப்புறம் என்ன?
அந்த பொண்ணு பேர் என்ன அர்ஜுன்?
அதான் சொல்லியிருக்கேனே, லக்கின்னு.
அது நீங்களாம் அவங்களுக்கு வச்ச பேர். அவங்க உண்மையான பேர் ரியா, ரியா பானு தானே? இதுக்கே ஷாக் ஆகாதீங்க அர்ஜுன், நான் சொல்ல வேண்டியது இன்னும் இருக்குது. நம்ம ரெண்டு பேரோட லைஃப்லேயும் அந்த பொண்ணோட பேர் ஒன்று தான் இல்லை அர்ஜுன்? ஐ மீன், நீங்கள் லவ் பண்ண பொண்ணு பேரும் எனக்கு ஐ ட்ரான்ஸ்ஃபர் பண்ண பேரண்ட்ஸோட பொண்ணு பேரும் ஒன்று தான். இல்லை இல்லை சாரி, நான் தப்பாக சொல்லிட்டேன். நம்மளோட ரெண்டு பேரோட லைஃப்லேயும் வந்த பொண்ணு ஒரே பொண்ணு தான். அந்த பொண்ணோட பேரும் ஒரே பேர் தான் இல்லை?
இதெல்லாம் இவளுக்கு எப்படி தெரியும்? யார் சொல்லியிருப்பா? ஆனால் நீ பண்ணது ரொம்ப பெரிய தப்பு அர்ஜுன். இதெல்லாம் நீயா சொல்லியிருக்கணும் அவகிட்ட. அவளாக தெரிஞ்சு இப்போ அவள் ரொம்ப கஷ்டப்பட்டிருந்திருப்பாள். அதனால தான் ரெண்டு நாளாக அவள் சரியில்லை. இது கூட என்னால் புரிஞ்சுக்க முடியாமல் இருந்திருக்கேன். இதுக்கு மேலேயும் நீ எல்லாத்தையும் மறைச்சினா நீ அவளுக்கு பண்ணுற ஒரு மிகப்பெரிய துரோகம் அர்ஜுன். தயவு செஞ்சு எல்லா விஷயத்தையும் இப்பயே சொல்லிடு. நிலா,
இருங்க அர்ஜுன், நான் இன்னும் பேசி முடிக்கல. நான் பேசுகிறதுக்கு இன்னும் இருக்குது. நான் மொத்தமாக எல்லாத்தையும் சொல்லி முடிச்சிடுறேன், அதுக்கப்புறம் நீங்கள் பேசுங்க.
நீ பேசு, நான் கேட்க தயாராக தான் இருக்கேன்.
நீங்கள் லவ் பண்ண பொண்ணு தான் எனக்கு கண்ணு கொடுத்தாங்கங்கிறதுல எனக்கு எந்த ஆச்சரியமும் இல்லை அர்ஜுன். ஆனால் இதில் எனக்கு என்ன தெரியுமா வருத்தம்? இந்த விஷயத்தை நீங்கள் மறைச்சிருக்கீங்க சரி, ஆனால் முருகன் அப்பாவும் நஸ்ரீன் அம்மாவும் எதுக்காக என்கிட்ட அதை மறைக்கணும்?
நீங்கள் இதை மறைக்கிறீங்கன்னா ஏதாவது ரீசன் இருக்குன்னு எனக்கு புரியுது. ஆனால் அவங்க எதுக்கு என்கிட்ட மறைக்கணும், பொய் சொல்லணும்? அப்படி மறைக்கிறதால அவங்களுக்கு என்ன? அவங்களாவது எல்லா உண்மையும் சொல்லியிருக்கலாம்ல. அவங்களும் என்னை ஏமாற்றிட்டாங்க.
நிலா, நீயா எதுவும் யோசிக்காத, நான் சொல்கிறத கொஞ்சம் கேளு.
நான் தான் சொல்கிறேன்ல அர்ஜுன், நான் பேசுகிறேன். நான் பேசி முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் பேசுங்க. இவ்வளோ பெரிய விஷயத்தை என்கிட்ட இருந்து மறைச்சிட்டீங்க. இது எனக்கு புரியல அர்ஜுன். இது நான் சம்மந்தப்பட்ட விஷயம், ஆனால் என்கிட்டயே இதை மறைச்சிட்டீங்க. அப்படி மறைக்கிறதால இதில் என்ன ஆக போகுது? நான் தானே சம்மந்தப்பட்டிருக்கேன். நான் தெரிஞ்சுக்கூடாதுன்னு நீங்கள் எப்படி நினைக்கலாம்?
உன்கிட்ட மறைக்கக்கூடாதுன்னா இல்லைம்மா, இப்போதைக்கு உன்கிட்ட எதுவும் சொல்லக்கூடாதுன்னு தான் நினச்சோம். ஆனால் கண்டிப்பாக டைம் வந்ததும் உன்கிட்ட சொல்லிடலான்னு தான் இருந்தோம். அதுக்கான டைம் எதுவும் அமையலைம்மா, அதனால தான் இது நாள் வரையும் சொல்லலை.
எனக்கு இப்போதைக்கு நான் கேட்க வேண்டியதெல்லாம் கேட்டுட்டேன்னு நினைக்கிறேன் அர்ஜுன். இதுக்கு மேலே பேச எதுவும் இல்லை.
நாங்கள் பண்ணது தப்பு தாம்மா. சாரி, நாங்கன்னு சொல்லக்கூடாது, நான் பண்ணது தப்பு தாம்மா. நானாவது உன்கிட்ட எல்லாத்தையும் சொல்லியிருக்கணும். உன்கிட்ட நான் எதுவும் சொல்லாமல் மறைச்சிட்டேன். நான் பண்ணது ரொம்ப பெரிய தப்பு. நான் இப்போ புரிஞ்சுக்கிட்டேன். இல்லை, நான் இனிமேல் நான் உன்கிட்ட எதுவுமே மறைக்கவே மாட்டேன். நான் இது வரைக்கும் நான் எதுவும் மறைச்சதும் இல்லை, இந்த ஒரு விஷயத்தை தவிர. அது நான் உனக்கு எப்படி சொல்லி புரிய வைப்பேன்னு எனக்கு தெரியல நிலா. ஆனால் நீ புரிஞ்சுப்ப, தயவு செஞ்சு.
நான் புரிஞ்சுக்கிற நிலைமையில இல்லை அர்ஜுன். வீடு வந்துடுச்சு, ஸ்டாப் பண்ணுங்க.
நிலா, இப்படி இப்படிலாம் சொல்லாதம்மா, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கு.
அர்ஜுன், தயவு செஞ்சு நீங்கள் இப்போ எதுவும் பேசாதீங்க. நீங்கள் பேசுகிறத என்னால் இப்போ கேட்குற நிலைமையில நான் இல்லை. தயவு செஞ்சு காரை ஸ்டாப் பண்ணுங்க. அப்புறம் எனக்கு இது எப்போ சரியாகும்னு தெரியல. என் மைண்டு கிளியர் ஆனதுக்கப்புறம் நான் வீட்டுக்கு வரேன். வீட்டில் நீங்கள் என்ன ரீசன் சொல்லுவீங்கன்னு எனக்கு தெரியல. ஆனால் இப்போதைக்கு நான் பிரபா கூட இருக்கிறது தான் எனக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். சாரி அர்ஜுன்.
ஐயோ, நீ எதுக்குமா சாரி சொல்கிற? தப்பு எல்லாம் நான் தான். சரி, நீ எவ்வளோ நாள் வேணால் பிரபா கூட இருந்துக்கோ, வீட்டில் நான் சமாளிச்சுக்கிறேன். எனக்கு உன்னோட சந்தோஷம்தான் முக்கியம். நீ ஹாப்பியாக இருந்தால் போதும். உன் மைண்டும் கிளியர் ஆனால் எனக்கு போதும். நீ எவ்வளோ நாள் வேணால் பிரபா கூட இரு, வீட்டில் நான் பேசிக்கிறேன்.
இந்த அளவுக்கு நடந்துருச்சா? இப்போ புரியுதா நான் ஏன் சொன்னேன்னு? நம்ம எவ்வளோ பெரிய தப்பு பண்ணியிருக்கோன்னு புரியுதா? டேய், இதுல என்னடா தப்பு இருக்கு? இதுலலாம் ஒன்றும் தப்பு இல்லை. அவளுக்கு ரீசன் தெரிஞ்சா அவ புரிஞ்சுப்பா. என்ன ரீசன்ரா? என்ன ரீசன் இருக்கு? நீ என்கிட்டயே எதுவும் சொல்ல மாட்டேங்கிற, அப்புறம் எப்படி நான் அவள்கிட்ட சொல்லி கன்வின்ஸ் பண்றது? இப்போ எதுக்கு நீ இவ்வளோ கோவப்படுற? கேட்டா சொல்ல வேண்டியதானே. இதெல்லாம் தெரிஞ்சா நீ ரொம்ப கஷ்டப்படுவோமா, அதனால தான் சொல்லலன்னு. உனக்கு என்ன சமாளிக்க தெரியாதா என்ன? அங்கே எதுவும் பேசாம இங்கே வந்து என்கிட்ட கத்திட்டு இருக்கான். உனக்கு என்னடா, நீ சாதாரணமாக சொல்லிடுவ, அங்கே நின்று ஃபேஸ் பண்ணுறது நான் தானே. இவ்வளோ பெரிய கம்பெனி வச்சு நடத்திட்டு இருக்க, உன்னால ஒரு சின்ன விஷயத்த கூட சமாளிக்க தெரியல. நீனா என்னடா எம்டி? டேய், வெளியில நம்ம என்ன வேணா எப்படி வேணா பேசி சமாளிச்சிடலாம்டா. ஆனால் கட்டின பொண்டாட்டியை மட்டும் என்றைக்குமே சமாளிக்க முடியாது. சார், சொல்லப்போனா தப்பு நம்ம மேலே. நம்ம வேற ஏதாவது விஷயம் மறைச்சிருந்தா கூட இவ்வளோ ரியாக்ட் ஆகிருக்க மாட்டா. ஆனால் அவளை பற்றியே மறைச்சிருக்கோம். அப்போ கோவம் இருக்க தானே செய்யும். கோவப்பட்டு கத்தியிருந்தா கூட நான் இந்த அளவுக்கு யோசிச்சிருக்க மாட்டேன்டா. எதுவுமே சொல்லாமல் சைலண்டாக இறங்கி போயிட்டாடா. இதில் வேற மனசு சரியாகிற வரையும் அங்கேயே இருக்குன்னு சொல்கிறா. நான் வீட்டில் வேற என்ன சொல்லி சமாளிக்க போகிறேன்னே தெரியல. அதெல்லாம் இருக்காதுடா, நீ வேணா பாரு, ஈவினிங்கே வீட்டுக்கு வந்துருவா. என்னதான் கோவம் இருந்தாலும் உன்னை விட்டு அவளால் இருக்க முடியாதுல்ல, அதனால நீ ஃபீல் பண்ணாத, ஈவினிங்கே வீட்டுக்கு வந்துருவா. வீட்டுக்கு வந்தால் சந்தோஷம்தான், ஆனால் என் மேலே இருக்க கோவத்தை அவ வெளி காமிச்சா இன்னும் எனக்கு சந்தோஷம்டா. அப்போதாண்டா எனக்கு நிம்மதியாக இருக்கும். இவ உள்ளுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு வெளியில் சிரிச்சுக்கிட்டும் நார்மலாக இருந்துட்டும் இருந்தானா அதை பார்க்குறப்ப எனக்கு தான் மண்டை சூடாகுது. சரி விடு, பார்த்துக்கலாம். இந்த டைமில் யார் கால் பண்ணுறா? ஒரு நிமிஷம் இருடா. என்னம்மா கால் பண்ணியிருக்க? ஏதாவது வேணுமா? அத்தையா? அத்தையா கால் பண்ணியிருக்காங்க? இல்லைடா, பிரபா பிரபா கால் பண்ணியிருக்கா. பிரபாபா? சரி, நிலா என்ன பண்ணுறா? சாப்பிட்டாலான்னு கேளு. நேற்று நிலா வீட்டுக்கு வரேன்னு சொன்ன, வந்துட்டாளா? என்ன பண்ணுறா? சாப்பிட்டாளா?
ஏன் உங்களுக்கு தெரியாதா? இந்நேரம் உங்கள் ஃப்ரெண்டு தான் சொல்லியிருப்பாரே.
இப்போ இவ எதுக்கு இவ்வளோ கோவமா பேசுகிறா? ஒருவேளை நிலா எல்லாத்தையும் சொல்லிட்டாளா? ம், சொல்லியிருக்க வாய்ப்பு இருக்கு. இல்லைன்னா இவ்வளோ கோபம் வருமா? ஆ ஆமாம்மா, சொன்னான்தான். வர வழியில் ட்ராப் பண்ணிட்டு வந்தேன்னு சொன்னான். இப்போ நிலா என்ன பண்ணுறா? சாப்பிட்டாளா? காலையில் சாப்பிடாம தான் வந்தேன்னு சொன்னான், அதான் கேட்டேன்.
ஓ, உங்கள் ரெண்டு பேர்த்துக்கும் அவன் மேலே இவ்வளோ அக்கறை இருக்கா? அக்கறை இருந்தால் ஏன் நீங்கள் ரெண்டு பேரும் இவ்வளோ பெரிய விஷயத்தை அவகிட்ட இருந்து மறைச்சிங்க? இன்னும் என்னென்னலாம் போய் சொல்லியிருக்கீங்க?
இப்போ எதுக்கு நீ இப்படிலாம் பேசிகிட்டு இருக்க? நாங்கள் என்ன அப்படி தப்பு பண்ணோம்?
நீயே யோசிச்சு பாரு, இந்த விஷயம்லாம் முன்னாடியே தெரிஞ்சா அவள் கஷ்டப்பட்டிருக்க மாட்டாளா? அதனால தான் நாங்கள் இப்படி சொன்னோம். அதுவும் இல்லாமல் நாங்கள் ஃபுல்லாக மறைக்கணும்லாம் நினைக்கலையே, டைம் வரப்ப சொல்லலான்னு தான் இருந்தோம். அது இப்போ யார் மூலியமாக தெரிஞ்சிருச்சு. இது தப்பு தான், நாங்கள் பண்ணது தப்பு தான், நாங்கள் கரெக்டுன்னு சொல்லலை. இருந்தாலும் கொஞ்சம் யோசிச்சு பண்ணியிருக்கணும் தான். சாரிம்மா, நாங்கள் தெரியாமல் பண்ணிட்டோம், மன்னிச்சிருங்க.
இதெல்லாம் நீங்கள் ஏற்கனவே சொல்லியிருந்தீங்கன்னா பிரச்சனையே இல்லை. இவளும் இந்த அளவு கஷ்டப்பட்டுருக்க மாட்டா.
புரியுதுமா, நீ என்ன சொல்ல வரேன்னு புரியுது. அதான் நாங்கள் சொல்கிறோம்ல, முன்னாடியே சொல்லியிருந்தீன்னா அவள் ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்திருப்பா, அதனால தானே.
இன்னமும் வளர்றீங்க நீங்கள். ஆனால் உங்கள் ரெண்டு பேர் மேலேயும் நாங்கள் ரெண்டு பேரும் செம்ம கோவத்தில் இருக்கோம், அது மட்டும் கன்ஃபார்ம். தயவு செஞ்சு இவ எங்கள் வீட்டு பக்கம் மட்டும் வந்துடாதீங்க ரெண்டு பேரும். அப்புறம் அவள் நல்லா தான் இருக்கா, சாப்பிட்டா. அவள் சரியாகிற வரையும் என் கூடயே இருக்கட்டும்.
ம் சரிம்மா, நாங்கள் எதுவும் பண்ண மாட்டோம், எந்த டிஸ்டர்பன்ஸும் இருக்காது, நாங்கள் அங்கே வரவும் மாட்டோம். நீங்கள் சந்தோஷமாக இருங்க, உங்கள் சந்தோஷத்துக்கு நாங்கள் எதுவும் பண்ண மாட்டோம். நீங்கள் சரியாகிற வரையும் நாங்கள் வெயிட் பண்ணுறோம்.
இந்த பேச்சுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை. நான் ஃபோனை வைக்கிறேன், பாய்.
அவளாக ஃபோன் பண்ணா, திட்டினா, கேள்வி கேட்டா, திரும்பவும் அவளாவே ஃபோன் கட் பண்ணிட்டா. ம் என்ன மச்சான், எல்லாம் ஓகே தானே? அவள் நல்லா இருக்கால, சாப்பிட்டாளா? நல்லா தான் இருக்கான், சாப்பிட்டா. ஆனால் நான் தான் இப்போ வாங்கி கட்டிக்கிட்டேன். இப்போ புரியுதா என்னோட நிலைமை என்னன்னு? இதுக்கு தான் எதையும் மறைக்காமல் பொண்டாட்டிக்கிட்ட சொல்லிடணுங்கிறது. ஏதாவது மறைக்க போய் இந்த மாரி தான் அனுபவிக்க வேண்டியதாக இருக்கும். நான் என்ன வேணும்னாவா பண்ணேன்? ஏதோ ஒரு ரீசனுக்காக மறைக்க சொன்னேன், அது இப்படி ஆகும்னு நான் எதிர்பார்க்கல. அந்த ரீசன் தான் என்னன்னு சொல்லி தொலையேன் எரும மாடு. சொன்னா தானே நான் அங்கே பேசி சமாளிக்க முடியும். நீயும் சொல்ல மாட்டேங்கிற, என்னையும் சமாளி சமாளினா எப்படி சமாளிக்கிறது? பொண்டாட்டியை எப்படிடா சமாளிக்கிறது? அதெல்லாம் என்னால் இப்போ சொல்ல முடியாது. எனக்குன்னு ஒரு டைம் வரும், நான் அப்போ தான் என்னோட ரீசனை சொல்லுவேன். அதான் நான் சொன்னேன்ல, அந்த ரீசனே அவகிட்ட சொல்லி சமாளி. நான் முன்னாடியே சொன்னேன்னா உனக்கு கஷ்டமாக இருந்திருக்கும். அது மட்டும் இல்லாமல் நீ என்னை விரும்பி இருக்க மாட்ட. நான் இந்த விஷயம்லாம் உன்கிட்ட சொன்னேன்னா நீ இதுக்காக தான் என் மேலே ஆசை இருந்துச்சு, விருப்பம் இருந்துச்சுன்னு சொல்லுவ. அதனால தான் நான் சொல்லலை. மற்றபடிலாம் ஒன்றும் இல்லைன்னா அப்படியே அடிச்சு விடு, உனக்கா சொல்ல தெரியாது. அடிச்சு விடவா? அடிச்சு விடுறதுக்கு இது என்ன ஸ்கூல் எக்ஸாம் பேப்பராடா? நம்ம மனசுல தோன்றதெல்லாம் எழுதுறதுக்கு? ஆ கரெக்டாக சொன்ன பத்தியா? எத்தனையோ தடவை கொஷினுக்கு ஆன்சர் தெரியலனா நம்ம எந்த அளவுக்கு மனசுல பட்டதெல்லாம் எழுதியிருக்கோம், அதுக்கெல்லாம் மார்க் கிடைச்சிருக்குல்ல. அப்படிதான் இப்போவும் மனசுல பட்டதை அடிச்சு விடு, கரெக்டாக ஒர்க் அவுட் ஆகும்.
உன்னெல்லாம் திருத்தவே முடியாதுடா. உன்கிட்ட போய் ஐடியா கேட்டேன் பாரு, உன் ஐடியாவை மட்டும் நான் எடுத்துட்டு போனேன் இருக்கிற விரிசலும் பெருசாகிடும். ட்ரை பண்ணி பார்த்தா தானே தெரியும் ஐடியா ஒர்க் அவுட் ஆகுமா ஆகாதான்னு. ட்ரை பண்ணாமலே சொன்னா இப்போ இந்த பிரச்சனையை நான் எப்படி சமாளிப்பேன்? இவங்க வேற இவங்க வேலையை ஆரம்பிச்சிட்டாங்க.
இந்த ஆள் இருக்காரே, எதுக்கு தான் தேவையில்லாத விஷயத்தெல்லாம் பண்ணிகிட்ருக்காரோ. இப்போ நீ என்ன பண்ணலான் இருக்க?
நான் என்ன பண்ண போகிறேன்? என்னை என்ன பண்ண சொல்கிற?
அடுத்தது என்ன பண்ண போகிறேன்னு தெரியாமல் தான் அவர்கிட்ட அப்படி பேசிட்டு வந்தியா?
நான் எதுவும் யோசிச்சுட்டுலாம் பேசல பிரபா. எனக்கு அப்போ கேட்கணும்னு தோணுச்சு, அதனால் கேட்டேன். என் மனசு இப்போ ரொம்ப கஷ்டமாக இருக்குது, அதனால தான் இங்கே வந்தேன். சரியானதும் நானே கிளம்பி போயிடுவேன்.
இதெல்லாம் எதுவும் யோசிக்காம தான் காலையில் அவர்கிட்ட அப்படி பேசிட்டு வந்தியா? பாவுண்டி, அவர் எவ்வளோ கஷ்டப்பட்டு இருந்திருப்பாரு.
அப்போனா நான் கஷ்டப்படலையா? காவியா நீ வந்து சொல்கிறப்ப எனக்கு எப்படி இருந்துச்சு தெரியுமா? ஆனால் அவங்கக்கிட்ட நான் காட்டிக்கல, அர்ஜுனையும் விட்டு கொடுக்கல. அவங்க ஒவ்வொரு வார்த்தையும் சொல்கிறப்ப எனக்கு அவ்வளோ ஷாக்காக இருந்துச்சு. அதை நம்பலாமா நம்ப வேணாமான்னு ஒரு செகண்ட் யோசிக்க ஆரம்பித்தேன்.
அதான் சொல்கிறல்ல, நம்பலாமா நம்ப வேணாமான்னு. அப்புறம் ஏன் இதெல்லாம் அவர்கிட்ட கேட்ட?
அவங்க சொன்னதை நம்பி நான் அவர்கிட்ட கேட்கலடி. நான் இதுக்கு முன்னாடி நடந்ததெல்லாம் யோசித்து பார்த்தேன், எல்லாமே கனெக்டாக இருந்துச்சு. அதனால தான் அவர்கிட்ட கேட்டு பார்க்கலான்னு கேட்டு பார்த்தேன். ஆனால் அது எல்லாமே உண்மையாகும்னு நான் நினச்சி பார்க்கலையே. இதை பற்றி நான் யோசிக்கவும் கூடாது, இதை பற்றி நான் அவர்கிட்ட கேட்கவும் கூடாதுன்னு நான் ரெண்டு நாளாக புலம்பிட்டு இருந்தேன். ஆனால் என்னால் முடியலடி, யோசிக்காம இருக்க முடியல. யோசிச்சு யோசிச்சு எல்லாமே ஒரு இதில் வரும்போது இது அவர்கிட்ட கேட்டே ஆகணுங்கிறதுல தான் நீ காலையில் நான் அவர்கிட்ட கேட்டேன். ஆனால் கேட்கும்போது கூட மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டேன், இது எதுவுமே உண்மையாக இருக்கக்கூடாது, இது எல்லாம் பொய்ன்னு அர்ஜுன் சொல்லணும்னு. ஆனால் நான் நினச்சதுக்கு மாறாதானடி நடந்துச்சு. அவர் வாயாலே இது எல்லாம் உண்மைன்னு தானே சொன்னார். அப்புறம் நான் என்னடி பண்ண முடியும்?
எனக்கு நீ சொல்கிறது எல்லாமே புரியுதுடி, நீ ஃபீல் பண்ணாத, எல்லாம் சரியாகிடும். உன் மனசு எல்லாமே சரியாகும், நீ கவலைப்படாத, நான் இருக்கேன். உன்னோட மனசு அமைதியாகிற வரையும் நீ எவ்வளோ நேரம் வேணாலும் இங்கே இருந்துக்கோ. உன் மனசில் இருக்கிறது எல்லாமே நீ அர்ஜுன்ட்ட சொல்லிட்ட. ஸோ அவர் இனிமேல் யோசிக்க ஆரம்பிச்சிருப்பார். நீ ஒன்றும் ஃபீல் பண்ணாத, அவரே வந்து உனக்கு ஒரு தெளிவான பதில் சொல்லுவார். உன் மனசில் இருக்க குழப்பமும் எல்லாமே தெளிஞ்சிரும்.
எது வேணாலும் நடக்கட்டும், இப்போதைக்கு நான் அதை பற்றி யோசிக்கிற மைண்ட் செட்டில் இல்லை. சரி விடு, நானே இங்கே என் மைண்ட் சரியாகணும் தான் இங்கே வந்தேன். இங்கே வந்து அதை பற்றியே பேசினேன்னா என் மைண்ட் சரியாகாது. அப்புறம் என்ன வீடெலாம் ரொம்ப க்ளீனாக வச்சுருக்க, நீ அப்படிப்பட்ட ஆள் இல்லையே. நான் இருந்தப்போ கூட நான் தான் க்ளீன் பண்ணணும், நீ க்ளீனே பண்ண மாட்ட. இப்போ வீடை இவ்வளோ அழகாக க்ளீன் பண்ணி வச்சுருக்க.
என்னம்மா பண்ணுறது? அப்போ நீ இருந்த, நான் அலட்சியமாக இருந்தேன். இப்போ நான் மட்டும்தானே இருக்கேன். நான் இருக்கிற இடத்த க்ளீன் பண்ணி தான் ஆகணும். இல்லைன்னா எனக்கே பிடிக்க மாட்டேங்குது.
இப்போவாது உனக்கு புரியுதே, நம்ம இருக்கிற இடம் சுத்தமாக இல்லைன்னா நமக்கே பிடிக்காது. அதனால் எப்பயுமே நம்ம இருக்கிற இடத்த சுத்தமாக வச்சுக்கணும்.
போதும் போதும் உன்னோட லெக்சரு. நான் வீடெலாம் க்ளீனாக தான் வச்சுருக்கேன். இதுக்கு மேலே உன்னோட அட்வைஸை என் காதில் திணிக்காதப்பா, என்னால் தாங்க முடியாது.
ஏதாவது நல்லது சொன்னால் கேட்டுக்க மாட்டீங்களே.
ஆ ஆ கேட்டுக்கலாம் கேட்டுக்கலாம். ஆ சொல்ல மறந்துட்டேன் பாரு, இந்த வீட்டோட ரெண்ட்டு இன்னும் ஒரு மாதத்தில் முடிய போகுது. ஸோ நம்ம நெக்ஸ்ட் மந்த்லேருந்து நான் பே பண்ண வேண்டியதாக இருக்கும். பட் எனக்கு அந்த டீட்டெயில்ஸ்லாம் எதுவும் தெரியல. நீ அர்ஜுன்கிட்ட கேட்குறியா? இல்லை வேணாம், நான் கிரண்கிட்டே கேட்டுக்கிறேன். அவர்கிட்டே கேட்டு டீட்டெயில் என்னென்னு வாங்கிக்கிட்டு நான் பே பண்ணிடுறேன். இதுக்கு முன்னாடி நீ இருந்த, இப்போ நான் மட்டும்தானே இருக்கேன். ஸோ நான் பே பண்ணிடுறேன். இது வேற உன்கிட்ட சொல்லலாம்னு நினச்சிட்டே இருந்தேன், மறந்துட்டேன். இப்போ கரெக்டாக டைம் அமைஞ்சிருச்சா, ஞாபகம் வந்ததும் சொல்ல வேண்டியதாக இருக்குது.
என்ன சொல்ல வேண்டியதா இருக்கா? ஓ, அப்போ என்கிட்ட எதுவும் சொல்ல மாட்டியா நீ?
ஏய் நான் அப்படி ஒன்றும் சொல்லலை, ஏதோ ஸ்லிப்பாகி சொல்லிட்டேன். உன்கிட்ட சொல்லணும்ல, கண்டிப்பாக உன்கிட்ட சொல்லணும். அதான் இப்போ டைம் அமைஞ்சிருக்கு, நீயும் வீட்டுக்கு வந்திருக்க, ஞாபகம் வந்ததும் சொல்லிட்டேன். அவ்வளோதான், நீ தப்பாக எடுத்துக்காத.
சரி சரி, நான் ஒன்றும் தப்பாக எடுத்துக்கல. அப்புறம் இந்த வீட்டுக்கு நீ ரெண்ட்டெல்லாம் கொடுக்க தேவையில்ல.
ரெண்ட்டு கொடுக்காம நான் கொடுக்காம வேற யார் கொடுப்பா? ஓ அப்போ மேடம் நீங்கள் கொடுக்குறீங்களா? இங்கே நீங்கள் இல்லை, நான் தான் இருக்கேன். அப்போ நான் தான் ரெண்ட்டு கொடுக்கணும், நீங்கள் கொடுக்கக்கூடாது, சரியா?
நானும் கொடுக்கல, நீயும் கொடுக்க வேணாம்.
ரெண்ட்டு கொடுக்காம எப்படிம்மா அந்த வீட்டில் சர்வே பண்ணுறது? இது என்ன நம்ம அப்பனுங்க கட்டின வீடா என்ன?
இல்லடி, நம்ம அப்பாங்க கட்டல. எனக்கு புருஷனாக வந்தவரும் உனக்கு புருஷனாக வரப்போகிறவரும் சேர்ந்து கட்டினது.
என்ன அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து கட்டினதா? என்னடி உளர்ற? குழப்பத்தில் என்னென்னமோ உளறிட்டுருக்க.
நானாக எதுவும் வளரல, உனக்கு தான் புரியல. இவ்வளோ நாளாக எங்கள் அண்ணன்ட்ட பேசிகிட்டு இருக்க, இது கூட தெரிஞ்சுக்காம இருப்ப? இது ஒன்றும் ரெண்ட்டுக்காக இருக்கிற வீடு இல்லை, இது அர்ஜுனுக்கும் கிரணுக்கும் சொந்தமான இடம்.
சொந்தமான இடமா அப்படின்னா புரியலையே.
அடியே மக்கு, நீலாம் என் அண்ணனை கல்யாணம் பண்ணிக்கிட்டு எனக்கு அண்ணியே வரப்போற, இது கூட மாடி தெரிஞ்சு வச்சுக்க மாட்டேன். இப்போ நான் சொன்னதை கூட நீ புரிஞ்சுக்கல. ஐயோ என்ன பாவம்.
அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம். நீ முதல்ல எனக்கு தெளிவாக சொல்லு.
இது அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் சொந்தமான இடம். அதாவது கெஸ்ட் ஹவுஸ் மாதிரி. யாராவது அவங்க ஃப்ரெண்ட்ஸுங்க வந்தாங்கன்னா இங்கே தான் தங்குவாங்க. பார்ட்டி பண்ணணுன்னா இங்கே தான் பண்ணுவாங்க. ஃபேமிலியில் ஏதாவது ஃபங்க்ஷன்னா அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே இங்கே தான் ஸ்டே பண்ணுவாங்க. ஸோ இது நிறைய விஷயத்துக்கு அவங்க யூஸ் பண்ணிப்பாங்க. நம்ம வந்ததால் எங்கே தங்க வைக்கிறதுன்னு தெரியாமல் இங்கே தங்க வச்சாங்க. இது அவங்களோட இடம்னு சொன்னால் நம்ம தங்க மாட்டோம்னு தான் ரெண்ட்டுக்கு வச்சுருந்த இடம், ஆஃபீஸ் வந்து ஒதுக்குன இடம், அது இதுன்னு சொல்லி ரீசன் சொல்லி வச்சு தங்க வச்சாங்க. நான் அர்ஜுன் கூட பேசினதில் அர்ஜுன் கூட பேச ஆரம்பித்த கொஞ்ச நாள்லேயே நான் இதை பற்றி தெரிஞ்சுக்கிட்டேன். நீயும் தெரிஞ்சிருப்பேன்னு நினச்சேன். ஆனால் நீ இவ்வளோ பெரிய மக்கா இருப்பேன்னு நான் எதிர்பார்க்கலப்பா.
ஏய் ராதிகா, அங்கே பாரு யார் இருக்கான்னு.
ஓ இவரா? ம் ஆமாம்ல, அவர் இந்த காலேஜில் தானே ஒர்க் பண்ணுறாரு. பாத்தியா, பசங்கள்கிட்ட சார் பேச மாட்டார், எப்பயுமே பொண்ணுங்கள்கிட்ட மட்டும்தான் பேசுவார்.
நம்ம வேணா ஒரு ஹாய் சொல்லிட்டு வரலாமா?
அதெல்லாம் ஒன்றும் வேணாம், நீ வா, நம்ம வந்த வேலையை பார்க்கலாம். சார்.
மேம், நானா?
ஆ ஆமாம் சார், இங்கே கொஞ்சம் வரீங்களா? எனக்கு ஒரு ஹெல்ப்பு.
ஆ, இதோ வரேன்.
கொஞ்சம் ஓவராக பேசின மாதிரி இல்லை?
அப்படி தான் இருந்துச்சு. இருந்தாலும் நம்மளாம் பேச முடியுமா? அவங்க இப்போதைக்கு நம்ம கிளைண்ட்டு.
அதுவும் சரிதான். சரி வா, வந்த வேலை முடிஞ்சிருச்சு. இதுக்கப்புறம் இங்கே என்ன வேலை, கிளம்பலாம்.
காலேஜ்லாம் நல்லா இருக்குல்ல?
என்ன இருந்தாலும் நம்ம காலேஜ் மாதிரி வராதுப்பா. இருந்தாலும் இதுவும் பார்க்க அழகாக தான் இருக்குது. ராதிகா, அது அவர் தானே கரெக்டா?
யாரு? ஓ சாரா? ஆ, நம்ம வரும்போது மேலே ஏதோ ஒரு பொண்ணுக்கிட்ட பேசிகிட்டு இருந்தார். இப்போ நம்ம போகும்போது கீழே யார்கிட்டே பேசிகிட்டு இருக்காரு. ஏன் இவருக்கு பசங்க கிட்டலாம் பேசுறதுக்கு இன்ட்ரெஸ்டே இருக்காதா? சுற்றி சுற்றி பொண்ணுங்கள்ட்டே பேசிகிட்டு இருக்காரு.
ஏன் உனக்கு ஏன் கோவம் வருது?
என்ன கோவமா? யாருக்கு? இந்த ஆளை பார்த்து எனக்கு கோவம் வருது. ம் வாய்ப்பே இல்லை. இவர் யார்கிட்ட பேசினா எனக்கு என்ன? ஆனால் இது காலேஜில் சுற்றி சுற்றி பேசிகிட்டு இருக்காரே, யாராவது பார்த்தா தப்பாக எடுத்துக்க மாட்டாங்களா? அதனால சொன்னேன். மற்றபடி எனக்கு ஒன்றும் கோவமும் இல்லை, ஜலசும் இல்லை.
நம்பிட்டேன்ப்பா.
வர வர நீ ரொம்ப ஓவராக பேசிகிட்டு இருக்க, பார்த்துக்கோ.
சரி வா, வந்ததும் வந்துட்டோம், அப்படியே ஒரு ஹாய் சொல்லிட்டு போகலாமே.
எதுக்கு?
எப்படி பார்த்தாலும் அவர் உன்னுடைய மாமா. அப்படி இருக்கும்போது பார்த்து பார்க்காத மாரி போனால் நல்லா இருக்காதுல்ல.
என்ன மாமாவா? யாரு? இவரா? இவர் எனக்கு மாமா. நான் ஏதாவது சொல்லிட போறேன், வா கிளம்பலாம்.
எனக்கு தெரியாதடி நீ மனசில் என்ன நினைக்கிறேன்னு. இதுவே நீ பழைய ராதிகாவாக இருந்தா இந்நேரம் என்ன திட்டி திட்டி இருந்திருப்ப. இப்போ மரியாதையாக சொல்கிற. ம், நடக்கட்டும் நடக்கட்டும்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, என் அக்காவோட குழந்தனாரு, அவ்வளோதான். அதுக்கான மரியாதை தான். நீ ஓவராக மனசுக்குள்ளே கற்பனை பண்ணாத.
நான் ஒன்றும் நினைக்கலையே, இப்போ எதுக்கு நீ தேவையில்லாமல் பேசிகிட்டு இருக்க?
ஆமாம் ஆமாம், நீ எதுவும் நினைக்கல தான். வா வா கிளம்பு, டைம் ஆகுது.
இப்போல்லாம் மனசில் நினைக்கிறத கூட கண்டுபிடிச்சிட்றா. இவகிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையாகவே பேசணும்.
ஹோ, டைம் ஆயிடுச்சு. நெக்ஸ்ட் கிளாஸ் மெக்கானிக்கலுக்கு போகணும். ஓகே மேடம், எனக்கு இப்போ கிளாஸ் இருக்குது, நம்ம அப்புறமா பார்க்கலாம். நீயா? நீ இங்கே என்ன பண்ணுற?
மெக்கானிக்கல் ஃபஸ்ட் இயர் ஜாயின் பண்ணலான்னு அட்மிஷன் போட வந்தேன்.
என்ன மெக்கானிக்கல் ஃபஸ்ட் இயரா? உனக்கும் இன்ஜினியரிங்க்கு சம்மந்தமே இல்லை. நீ டெக்ஸ்டைல் தானே பண்ணியிருக்க, அப்புறம் என்ன புதுசாக மெக்கானிக்கல் ஃபஸ்ட் இயர்?
அதான் தெரியுதுல்ல நான் டெக்ஸ்டைல் தான் பண்ணியிருக்கேன்னு, அப்புறம் என்ன கேள்வி?
அது எனக்கு தெரியுது. உனக்கு இன்ஜினியரிங் காலேஜில் என்ன வேலைன்னு தான் கேட்டேன்.
நாங்கள் எதுக்கும் வரோம், நீங்கள் என்ன கேள்வி கேட்குறீங்க? நீங்கள் என்ன அந்த காலேஜோட ஓனரா என்ன?
அவர் எவ்வளோ அழகாக நார்மலாக கேள்வி கேட்குறாரு, இவ ஏன் வேணும்னே பண்ணுறா? ஐயோ, இப்போவும் கேட்டுருச்சா? <laughs> சாரி.
தெரியாமல் கேட்டுட்டாமா. என் அண்ணியோட தங்கச்சின்னு பார்த்தும் பார்க்காத மாரி போனால் நல்லா இருக்காதுன்னு வந்து பேசிட்டேன். ரொம்ப சாரி. கிளம்புறீங்களா?
நாங்கள் ஏன் கிளம்பணும்? எங்களுக்கு விருப்பம் இருந்தால் நாங்கள் இங்கேயே இருப்போம், நீங்கள் கிளம்புங்க.
ஓவராக திமிர் காட்டுறடி நீ. என்னைக்காவது ஒரு நாள் தனியாக மாட்டுவல்ல, அப்போ இருக்கு முட்டை கண்ணி.
அப்படி பார்த்தா பயந்துருவோமா என்ன?
ஒன்றும் இல்லைம்மா, நான் கிளம்புறேன், எனக்கு வேலை இருக்குது. நீங்கள் கிளம்புங்க, இல்லை இங்கேயே டென்ட்டு போட்டு இருங்க. அதை பற்றி எனக்கு எந்த கவலையும் இல்லை.
கண்ணமும் க்ளோ ஆகுற மாதிரி இருக்கு.
என்ன?
ஒன்றும் இல்லையே, கிளம்பலாம்.
ம்.
<laughs>